தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். அப்ஷர் தளத்தின் மூலம் 4 புதிய மின்சார சிவில் சேவைகள் அறிமுகம். சவுதி உள்துறை அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் சிவில் விவகார நிறுவனம் புதிய 4 மின் சேவைகளை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த புதிய சேவைகள் அப்ஷர் தளத்தின் மூலம் வழங்கப்பட உள்ளன. இதனை உள்துறை அமைச்சர் அப்துல் அசீஸ் பின் சவுத் பின் நயீப் அவர்களின் தலைமையில் ரியாதில் உள்ள அமைச்சக கழகத்தில் நடைபெற்றது. உள்துறை அமைச்சக சிவில் விவகார நிறுவன மேற்பார்வையாளர் மேஜர் ஜெனரல் சாலிஹ் அல் முரப்பா இச்சேவைகளை அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைத்தார். இச்சேவையில் குடிமக்களின் முதல் பெயரை மாற்றுவதற்கான கோரிக்கை, இறப்பு சான்றிதழ்களை வழங்குதல், இழந்த அல்லது சேதமடைந்த இறப்பு சான்றிதழ்களை மாற்றி வழங்குதல் மற்றும் பிறப்பு சான்றிதழ்களை புதுப்பித்தல் உள்ளிட்டவை இடம்பெற்றுள்ளன. இதன் மூலம் குடிமக்களுக்கும் குடியிருப்பாளர்களுக்கும் நேரத்தையும் முயற்சியையும் சேமிக்கக்கூடிய புத்திசாலித்தனமான தீர்வுகள் வழங்கப்படுகின்றன. மேலும் சிவில் சேவைகளின் தரத்தை மேம்படுத்துவதே இதன் முக்கிய நோக்கம் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.